Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டு பொரியல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் பிக்னஸ்க்காக வந்து வாழைத்தண்டெல்லாம் எப்படி உரிக்கிறது அப்படின்றதுலேருந்தே போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாழைத்தண்டு இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து 3 லேயர் மாதிரி இருந்துச்சு நல்லா. இது வந்து அடி வாழைத்தண்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து நார் இருக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம சமைக்கிறப்ப வந்து நாரெல்லாம் வந்து வராது, நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பார்த்திங்களா, இதில் இந்த காமிச்சிருக்கேன் பார்த்திங்களா, அந்த லேயர் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு அது போக சிலது வராமல் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம கத்தியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே சீச்சு விட்டுட்டோம்னா வந்துடும். வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து கட் பண்ணுற வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த இது வரவே மாட்டேங்குது. நான் வந்து கத்தியை வச்சு தான் அதுக்கடுத்து சீச்சு போகிறேன் எல்லாத்தையும். நல்லா நார் இல்லாமல் நம்ம சீச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழைத்தண்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா வாழைத்தண்டு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைத்தண்டும் நம்ம வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கிறது நம்ம கிட்னிக்கு வந்து ரொம்ப நல்லது. கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம்ஸ் இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீக்லி ஒன்ஸாவது வாழைத்தண்டு பொரியல் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஓரளவுக்கு நாரெல்லாம் எல்லாத்தையும் சீச்சு எடுத்தாச்சு. இப்போ வாழைத்தண்டை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட் பண்ணுறப்ப இடையில ஏதாவது நார் வந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இந்த இதில் வந்து கரெக்டான இருக்குது. இதை வந்து நல்லா லைட்டாக ஸ்லைஸாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 5-6 ஸ்லைஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த ஸ்லைஸ் இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். லைட்டாக நார் இருந்துச்சுன்னா நாரெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ கட் பண்ண எல்லா ஸ்லைஸையும் நம்ம ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றா எடுத்து வச்சுட்டு நல்லா பொடியாக கட் பண்ணலாம். பொடியாக கட் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஷேப்லேயே வந்து எல்லா வாழைத்தண்டையும் இதே மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு 4-5 பீஸ் கட் பண்ணதுமே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம உள்ளே போட்டுடலாம். அப்போ தான் வந்து வாழைத்தண்டு கருக்காமல் வெள்ளையாகவே இருக்கும். அதுக்கடுத்து நம்ம இப்போ வந்து பாத்திரத்தை வச்சிடலாம். பாத்திரத்தை வச்சுட்டு நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடலெண்ணெய் போட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடித்ததும் பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடுகு வெடித்ததும் அந்த எண்ணெயிலே அப்படியே பாசிப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துடலாம்.
பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா முருகலாக வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. நான் இன்றைக்கி வந்து 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப எத்தனை பச்சை மிளகா வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டு எடுத்து போட்டுடலாம். வாழைத்தண்டு வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டிருக்கோம்ல, அந்த தண்ணி கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அந்த தண்ணியிலே வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சா அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அப்பப்போ கொஞ்சம் தெளித்து விட்டுக்கலாம். இப்போ வாழைத்தண்டு போட்டாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டில் மட்டும் உப்பை ஆட் பண்ணுறப்ப கொஞ்சம் நம்ம பார்த்து ஆட் பண்ணணும். லைட்டாக கூடினா கூட ரொம்ப உப்பாயிரும். அதனால் இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்குவோம். அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். லைட்டாக தண்ணி இருக்குது, மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் தண்ணி இருக்கான்றதை பார்த்துக்கோம். தண்ணி இல்லாத பட்சத்துக்கு நம்ம அப்பப்போ லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி வைக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் இல்லாத மாதிரி இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி இதில் தெளிச்சுக்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ காய் கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் திருவல் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம் நம்ம.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்லாம், புளிக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்லாம், வெறும் ரசம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வரும். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.